ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். முதல்ல எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு நான் போட்ட ஷார்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி அதை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 members வந்து அப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. என்னப்பா ஒரு 15 to 20 members subscriber add ஆனதுக்கு இவ்வளோ இது பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதே பெரிய விஷயம் தாங்க. ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ நான் ஷார்ட்ஸும் வீடியோவும் அதை எடிட் பண்ணி பண்ணி போடும்போது எனக்கான ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆனாலும் எனக்கு அது பெரிய விஷயம் தான். ஸோ நான் அந்த தனியாக ஒரு ஷார்ட்ஸாகவே அதை போட்டு பண்ணும்போது அதுக்கான ஒரு சப்போர்ட் கிடச்சிது அப்படின்னும் போது உங்களுக்குலாம் ரொம்ப thanks. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு விஷயந்தான். சும்மா தோசை வீட்டில் வந்து தோசை ஊற்றிட்டே இருக்கோம், சமைச்சிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நடுவில் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதை வந்து வேறு விதமாகவும் செய்யலாம் அப்படிங்கிற பர்ஸ்பெக்டிவில் என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிறதுக்கான ஒரு விஷயமா இது ஒரு எனக்கு ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பிக் பாஸ் ஷோ பிடிக்கும், பேசுகிறதும் பிடிக்கும், இல்லை பார்த்த விஷயங்களை அது அந்த பெர்ஸ்பெக்டிவில் அது எப்படி அனலைஸ் பண்ணலாங்கிறதும் பிடிக்கும்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோவை ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிறது நான் போன வருஷம் தான் ஆரம்பித்தேன். அப்படின்னும் போது போன வருஷம் எனக்கு வந்த சப்போர்ட்டும் சரி, இல்லை இந்த வருஷம் இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் சரி, ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ரொம்ப thanks guys, இந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் என்னப்பா பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ juice factory task பற்றி ஸ்டார்ட்டே பண்ணலை. அது எப்படியும் 2 நாள் போகும். அதுக்கப்புறம் அதில் நடக்கிற அந்த சொதப்பல் இல்லை என்ன எதுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ தான் எல்லா டாஸ்க்குமே 2 நாள் 3 நாள் நடக்குதே. ஸோ அந்த கேப்டன்சி டாஸ்க்கும் அப்படி தான் நடந்துச்சு, அப்புறம் அந்த பொங்குதே பொங்குதே டாஸ்க்கும் அப்படி தான் நடந்துச்சுன்னும் போது சரி ஓகே அது ஒரு கன்க்ளூஷனுக்கு வரட்டும், இல்லை எல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு 1 ஹவரில் என்ன போடுறாங்க, லைவ்ல என்ன போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பேசலாம் தான் வெயிட் பண்ணிருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அதோட கன்க்ளூஷனாக டாஸ்க் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெளியில் மழையாகவும் இருக்குது சென்னையில் அப்படின்னும் போது நேற்றே அந்த மழையில தான் அந்த டாஸ்க் பண்ணாங்கன்னும் போது இப்போ இன்றைக்கி எப்படி கொண்டு வருவாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுபி அவங்க தான் வந்துட்டு அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் யாரோடதுமே ஸ்டோரி இந்த வாட்டி பெருசாக போடலை. ஸோ எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்து அந்த 1 ஹவரில் போடுறது எல்லாமே எல்லாருமே பேசிடுறாங்கன்னும் போது நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும், இல்லை நிஜமாவே அதில் ஹைலைட்டாக ஏதாவது சொல்ல வேண்டியதாக இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பேசுகிறேன். ஆக்சுவலி சுபி, நான் வந்து சுபியோட ஸ்டோரி கேட்கும்போது அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஐ மீன் இந்த 2 நாளாக நடக்கிற juice factory task என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து இவங்களை கூப்பிட்டு யாருன்னு கேட்டால் யார், பாருவையும் திவாகரையும் உள்ளே கூப்பிட்டு நீங்கள் QC-ஆக இருக்கீங்க, QC means quality check ஆஃபீஸருங்க, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை, அது QC அப்படிங்கிறது. ஸோ அந்த குவாலிட்டி செக் அப்படி ஆஃபீஸராக இருக்க நீங்கள் உங்களோடது பர்பஸ், அந்த வேலைக்கான பர்பஸ் என்னன்னு நினைக்கிறீங்க, அது எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இது 1 ஹவரில் வரலை. அந்த கன்ஃபெஷன் ரூமில் பேசினதோட அந்த எஃபெக்ட் தான் வந்துட்டு பாரு அந்த மாதிரி அந்த கேமை கொண்டு போனது. அங்கங்கே போய் உட்காந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி அந்த ஜூஸ் ஓனர்கிட்டலாம் பேசினது, அவங்கவுங்கள கலாய்ச்சது, நக்கல் எடுத்தது, ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணது, இல்லை திவாகருக்கும் பாருக்கும் அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பேசினதுக்கப்புறம் தான். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டே டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொட்டீனாக, ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ரொட்டீனாக ரொம்ப நீட்டாக போச்சு அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப போரிங்காக போச்சுன்னு தான் சொல்லணும். நம்மளுக்கு என்ன தேவை பிக் பாஸில்?
அது ஏதோ ஒரு கசமுசா நடந்தால் அதில் சரி தப்பு பேசணும். இல்லை யார் அப்பர் யார் டவுன் அப்படின் போது ஒரு டாஸ்க் வரும்போது யாரோட பொட்டென்ஷியல் பெஸ்ட், யார் ப்ரொடக்டிவாக அதை பண்ணாங்க அப்படிங்கிறது பேசணும். எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு ஒரு 5 கேட்டகரி கொடுத்தாங்க QCக்கு. அதில் ஹைஜீன் பார்க்கணும், இது என்னது ஸ்மெல் பார்க்கணும், பேக்கேஜ் பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு 5 க்ரைட்டீரியா வச்சு இவங்க செலக்ட் பண்ணாங்க ஃபஸ்ட் டே. ஸோ இருக்கிறது இருக்கிற மாதிரி பண்ணாங்க. அது அப்போ கண்டென்ட் போராக தானே இருக்கும். அப்போது இது போராக தான் போகுதுன்னு தெரிஞ்ச பிக் பாஸ் உள்ளே எதையாச்சும் போடணுமில்ல, அவர் பங்குக்கு அவர் செஞ்ச வேலை தான் உள்ளே இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு உசுப்பேத்தி விட்டது. அதோட இது ரிசல்ட்டாக தான் வெளியில் இன்னைக்கு பாருவும் திவாகரும் அந்த மாதிரி எங்களுக்கு முட்டை செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு கால் அமுத்துங்க, கை அமுத்துங்க அப்படின்னு. இதை வந்து பிக் பாஸ் சுத்தமாக ஒன்னாரில் காட்டாமல் அப்படியே பூசி மழுப்பியாச்சு. அதே மாதிரி பேட்ச் கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்ச் அதை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா இதெல்லாமே 1 ஹவரில் வராத விஷயங்கள் தான் நான் பேசுகிறேன். ஸோ 1 ஹவரில் பார்த்தவங்க வெறும் 1 hour மட்டும் வச்சு ரிவ்யூ பண்ணும்போது வெறும் பாரு டாமினேஷன் பண்ணாங்க, பாரு பண்ணது சரியில்லை, எல்லாரையும் ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் இது பிக் பாஸ் பிளானே அதுவாக இருக்கும்போது பாருவை கூப்பிட்டு உட்கார வச்சு கையில் வெத்தல் பாக்கு கொடுத்து நீங்கள் வந்து இது இப்படி தான் இந்த கேம் ஆடணும்னு சொன்னால் நம்ம பாரு சும்மாவே ஆடுவாங்க. அப்புறம் சலங்கை கட்டி விட்டு ஆட மாட்டாங்களா? அப்போ சூப்பராக அது பிக் பாஸே வந்து ஆடுன்னு சொல்கிறாரு. பர்மிஷன் கொடுத்து ஏன்பா அதை கரும்பு தின்ன கூலியா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் போச்சு. ஆக்சுவலாக அந்த QC select பண்ண ப்ராசஸே சொல்கிறேங்க. அதுலேயே பார்வை வந்து அடி அடின்னு அடிக்க தான் செஞ்சாங்க. எப்படின்னு கேட்டால் அதில் இருந்த க்ரைட்டீரியா என்னவா இருந்ததுன்னா, இது கூட 1 ஹவரில் பெருசாக காட்டல டீட்டெயில். என்னவா இருந்ததுன்னா 3 பேரை 3 இதுவாக பிரியணும், ஓகேங்களா? ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் ஒருத்தங்க பிரியணும், எம்ப்ளாயிஸாக பிரியணும், அப்புறம் QC 2 பேர் வேணும், குவாலிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் வேணும். அந்த குவாலிட்டி ஆஃபீஸராக பிக் பாஸ் வீட்டிலேருந்து ஒருத்தங்க வேணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க என்னது சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து ஒன்று வரும். ஸோ அந்த டாஸ்கே சரியாக புரியாமல் இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ரிவ்யூ பண்ணுறதும், இல்லை அந்த பொறுப்பில் இருக்கிறதுனால பாரு இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறதும், அந்த பொறுப்பில் இருக்கிறதுனால அவங்க பண்ணலங்க, இருக்கிறதுனால பண்ணால் அவங்க ஃபஸ்ட் டேவே ஆரம்பிச்சிருக்கணும். ஃபஸ்ட் டே சைலண்ட்டாக தானே இருந்தாங்க, ஏன் செகண்ட் டே ஆரம்பிச்சாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்க மாட்டீங்களா? இல்லை செகண்ட் டே அந்தளவுக்கு ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுறாங்கன்னா பிக் பாஸ் பார்த்துட்டா இருக்காரு அப்படின்னு சொல்ல மாட்டேன், யோசிக்க மாட்டீங்களா? இது சீசன் சீசனுக்கு பிக் பாஸ் ஏதோ ஒரு டாஸ்கில் ஏதோ ஒன்று உசுப்பேத்தி விடுவார். ஜாக்குக்கும் அந்த மாரல் டீச்சர் டாஸ்கில் அதை தான் பண்ணார். அர்ச்சனாக்குமே அந்த வில்லேஜ் கிராமத்து பொண்ணாக வரும்போது அந்த ரவுடி மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் பேர் கூட மறந்து போச்சு எனக்கு. அந்த இந்த படத்தில் சண்டைக்கோழி படத்தில் ஹீரோயின் வில்லியா வருவாங்கல்ல ஒருத்தங்க, விஷால் கிட்ட பேசுகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தானே அர்ச்சனா கொடுத்தாங்க. அவங்களும் அழுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே ஒரு ரூமில் கூப்பிட்டு பேசுறது. ஸோ ஒவ்வொரு டாஸ்க்லையுமே யாருக்கு அந்த எஃபர்ட்டை போட முடியும், யாருக்கு அந்த பொட்டென்ஷியல் இருக்குன்னு தெரிகிற பட்சத்தில் அந்த டாஸ்க் அவங்களுக்காகவே கிரியேட் பண்ணி அவங்கள இப்படி தான் நீங்கள் பண்ணணும், இல்லை இதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு பிக் பாஸ் உசுப்பேத்தி விடுவாருன்னா பாருக்கும் அதுதான் நடந்தது. ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப இவரே சொல்லுவார் திவாகர். அதனால தான் காலையில் வினோத் வந்து இந்த டீல் இப்படி பேசலாம் அப்படி பேசலாம்னு சொல்லும்போது, இல்லை திவாகருமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பண்ணணும் செய்யணும் பாரு அப்படின்லாம் சொல்லும்போது, இல்லைன்னா ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது இவர் இல்லை இப்படியே பண்ணலாம் அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே வந்து பிக் பாஸ் தான். இது யாருமே ரிவ்யூவில் சொல்லலை. ஏன்னா யாருமே லைவ் பார்க்கல, எல்லாருமே 1 hour மட்டும் பார்த்துட்டு பேசுகிறாங்க, இல்லை பேசணுன்றதுக்காக பேசுகிறாங்க, இல்லை அடுத்த சேனலில் என்ன பேசணுமோ அதை மட்டுமே பேசினா ட்ரெண்டிங் ஆகிடும்னு பேசுகிறாங்க. ஸோ இதுதான் பிக் லைவ்ல நடந்தது. ஸோ அவர் உள்ளே கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அந்த கியூசிக்கே நான் வருவேன். கியூசி வந்து அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் கியூசி செலக்ட் பண்ணுறது, அவர் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர் யார் எப்படி இருக்கணும்னு சொல்லலை, எம்ப்ளாயிஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லலை. எம்ப்ளாயிஸ் வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க, ஜூஸ் ஓனர்ஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்க, இவ்வளோ தான். ஆனால் கியூசிக்கு மட்டும் ஒரு 3 குவாலிஃபிகேஷன் கொடுத்தாரு. இந்த கேட்டகரியில் வர்றவங்க தான் கியூசியாக இருக்க முடியும், இந்த கேட்டகரி வைஸில் நீங்கள் அந்த 2 கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அப்படி பார்த்தா அவர் சொன்ன 3 கேட்டகரி என்னென்னா, அவங்களால ஓடி போய் பாட்டில்ஸை கலெக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் என்ன பண்ணணும், அந்த பாட்டில்ஸை சாமர்த்தியமாக விற்கணும், ஓகேங்களா. அப்போது விற்கிற இடத்துக்கு ஸோ வந்து சாமர்த்தியமாக அந்த ஜூஸை வந்து பேசி விற்கணும். 2 குவாலிட்டி அதை பேசி விற்கணும், ஆனால் விற்க முடியாது, ஓகேங்களா. ஸோ குவாலிட்டி செக் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களால ஓட முடியாது, அப்புறம் வந்து சாமர்த்தியமாக பேசி விற்க முடியாது, ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணுங்கள். ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஸோ ஓடி வந்து பாட்டில் எடுக்க முடியாது, சாமர்த்தியமாக பேசி விற்க முடியாது, ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்கப்பா அப்படிங்கிறத 3 கேட்டகரி வைஸ், இந்த 3 கேட்டகரி பேஸில் தான் குவாலிட்டி செக் ஆஃபீஸர்ஸை செலக்ட் பண்ணோங்கிறது அங்கே விஷயம். குறை கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னோன்னே நம்ம மக்களுக்கு அதுதான் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு மண்டைக்குள்ளே யார் வருவாங்க, பலார்னு பல்ப் அடித்த மாதிரி பாரு தான் வருவாங்க. ஏன்னா பாரு தானே குறை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வந்து பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காங்க. குறை கண்டுபிடிச்சியே ஒரு சீசனில் கண்டென்ட் கொடுக்கறது யாருன்னா பாரு தானே, அப்படி தானே எல்லார் மைண்ட்லேயும் அவங்க ஃபிக்ஸ் ஆகிருக்காங்க. அப்படின்னும் போது டானு பல்ப் எரியுது. ஆனால் அது அப்பட்டமாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க, ஓட்டிங் வைஸ் போயிடலாம் அப்படின்னும் போது ஸோ இது ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வச்சது யாருன்னா நம்ம திவாகர் சார் தான். அவர் ஆரம்பித்த வச்ச விஷயம் அவருக்கே வந்து ரிவர்ஸ் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், ஸோ வந்து குறை கண்டுபிடிக்கிறதுன்னும் போது பாரு அப்படின்னும் போது திவாகர் சார் ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு வினோத் மேலே பிடிக்காது. ஸோ வினோத்தை சொல்கிறதும் அதுக்கப்புறம் பாருவுமே சொல்லிவிட்டார். அவர் விளையாட்ட ஆரம்பித்த விளையாட்டு நிஜமாவே பாரு கிட்டேருந்து வந்து நின்றுது, இவர் எதிர்பார்க்காத விளையாட்டு இவர் பக்கமே திரும்பிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓட முடியாது அப்படின்னும் போது அந்த இடத்துல திவாகர் சார் ஓட முடியாதுன்னு சொன்ன வரைக்கும் சரி. அப்புறம் வந்து பேசி சாமர்த்தியமாக விற்க முடியாதுன்றது அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ். எல்லாரும் அங்கே முழுசாக பேசவும் இல்லை, பேச தெரிஞ்சவங்களாம் கரெக்டாக பேசவும் இல்லை, இல்லை பேச தெரியாத மாதிரி இருக்கிறவங்களும் பேச தெரியாதவங்களும் இல்லை. அவங்கவுங்க சைலண்ட்டாக ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு சிலர் அவங்க அந்த சான்ஸ் கிடைக்கும் போது பேசுகிறாங்க, ஒரு சிலர் கிடைக்கிற சான்ஸ்லலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னும் போது ஸோ இது அவங்கவுங்க சாமர்த்தியம். ஆனால் இவங்களோட இன்டென்ஷன் என்னென்னா பாருவை கேம் ஆட விடக்கூடாது, அவங்க வந்து குறை சொல்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக் லைனை பண்ணணுன்றதுனால தான் எல்லாருமே பண்ணாங்க. இதை விக்கல்ஸ் விக்ரம் வஞ்ச புகழ்ச்சின்ற மாதிரி ஸ்ட்ராங்காகவே வேறு விதமாக சொன்னாலுமே அவ்வளோ வந்து அப்படி பார்த்தா ஓட முடியாதுன்னா ஃபஸ்ட்டு திவாகரை நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போது ரம்யா கடிப்பட்டு இருக்கு, ரம்யாவும் யாரையா சொல்லணும்னா நிஜமாவே ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் அதில் இருக்குல்ல. திவாகர் ஓட முடியாதுன்னு சொன்னது ஓகே, அவர் கொஞ்சம் நடக்கிறதே கொஞ்சம் இதுவாக தான் நடப்பார், ஓகே. அப்போ ரம்யாவுக்கு கால் அடிபட்டிருக்குல்ல, எந்த காலுனே தெரியாத அளவுக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னு கலை வந்து போய் நாமினேட் பண்ணாரு. அப்போது அந்த லெவலில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னா அப்போ அது நடிப்பாக இருந்தால் அவங்க ஓட முடியும், நடிப்பாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓட முடியாது. அப்போ இது ரெண்டுமே யார் கார்னர் பண்ணாமல் ரம்யா கிட்ட யாரும் டச்சே பண்ணலை. இந்த Bigg Boss group, I mean அந்த ஐவர் அணி குரூப், குரூப்பிசம் குரூப், ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரமுமே ஓட முடியாது தானே. அப்போ ஓடி எடுக்கணும் போது எப்படி வரும் உங்களுக்கு? அந்த ட்ரக்கில் தான் அந்த பாட்டில்ஸ்லாம் வரும்னா உங்களுக்கு தெரியும், அந்த இதில் வரும். அப்போ வந்து ஓடி போய் எடுக்கணும், அடிச்சு பிடிச்சி எடுப்பாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஓட முடியும்? ப்ராக்டிக்கலாக இல்லை தானே. அப்புறம் ஏன் நீங்கள் அதை சொல்லலை? ஏன்னா நீங்கள் குரூப்பிசம் பண்ணுறீங்க. அப்போ அது ஓட முடியாத விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தைரியமாக வந்து திவாகரையும் பாருவையும் சொல்கிறார். அது ஓட முடியாதுன்ற பாயிண்ட்டை விட்டுடுறாங்க. குறை சொல்லி அப்புறம் நியாயமாக விற்க முடியாதுன்னு சொல்கிற இடத்துல விற்க முடியாது, நம்ம முதல்ல எதிர்க்க இருக்கவங்க பேசுகிறத கேட்கணும். அது சுத்தமாக திவாகருக்கும் இல்லை பாருக்கும் இல்லை அப்படின்னும் போது ஒருவேளை ஃபோர்ஸ் பண்ணி விற்கணும்னு சொன்னால் நான் உன்னை தான் பாரு சொல்லியிருப்பேன். சாமர்த்தியமாக விற்கணும்னும் போது எதிர்க்க இருக்கவங்க பேசுறதையும் கேட்கணும். அது உங்ககிட்ட இல்லவே இல்லைனா ஏன் சார் உங்களாலையும் தான் சார் ஓட முடியாது? எல்லாரும் ஓடுறதுக்கான ஈக்குவல் உங்களால் கொடுக்க முடியுமா? வியானா வெஸ் விக்ரம்னு வந்தால் உங்களால் ஓட முடியுமா? கமருதீன் வெஸ் விக்ரம்னு வந்தால் ஓட முடியுமா? சாரி கைஸ், இந்த இடத்துல நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணலை, இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருக்கிற விஷயம் அவ்வளோ விக்ரம் நியூட்ரலாக இருக்காரு ரெண்டு பக்கம்னா, அப்போ காலில் அடிபட்டு இருக்குன்னு சொல்கிற ரம்யாவை காலில் அடிபட்டிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நிஜமாவே அவங்களால இந்த டாஸ்க்கில் ஓட முடியாது, அவங்க உட்காந்த இடத்துல வேலை செய்யட்டும், நீங்கள் யாராவது சொல்லியிருக்கணும்ல ரம்யாவை. அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி யாருமே சொல்லவே இல்லை ரம்யாவை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. விக்ரமை யாருமே சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்படின்னும் போது பேசுறது பேசலாங்கிறது கூட நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒருத்தங்க தெரிஞ்சு பேசாமல் இருப்பாங்க, ஒருத்தங்க சமயத்துக்காக பேசுவாங்க, இல்லை சமயம் வர்றதுக்காக காத்திருப்பாங்க. ஆனால் ஓட முடியாதுன்ற ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் அவங்களோட அந்த பாடி கண்டிஷன் பொறுத்து வருதுன்னா அதில் ரம்யாவும் வந்திருக்கணும், திவாகரும் வந்திருக்கணும். ஏன் விக்கல்ஸ் விக்ரமும் ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை அப்படின்னும் போது இந்த இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அதை சொன்னாருங்க, பிரவீன் தான் சொன்னார். யாரை சொன்னார்னா ரம்யாவையும் விக்ரமையும் சொன்னார். அப்போ இதுலேருந்தே தெரியல பிரவீன் வந்து ஒரு கால்குலேட்டிவ் பிளேயர் தான், ஆனால் வாய்ஸ் அவுட்டு பண்ண மாட்டேங்கிறாரு. அது அவர் வாய்ஸ் அவுட் பண்ணாரா அவரோட கேமை காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் எப்போ புரிஞ்சு வாய்ஸ் அவுட் பண்ணுவாருன்னு தெரியல. இந்த வாரம் அவர் எனக்கு தெரிஞ்சு நாமினேஷனில் இருந்தாலும் அவர் எஸ்கேப் ஆயிடுவார். ஆனால் இப்படியே கண்டினியூ பண்ணாருன்னா கேம்குள்ளே காணாமல் போயிடுவார் அப்படிங்கிறதா. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அந்த கதை சொல்லும் டாஸ்கில் சுபிக்ஷா அவங்கள்ட்ட அந்த சேர் எடுத்து போடுறது, எப்பவுமே சபரியை தான் வந்து அந்த சேர் எடுத்து போடுவார், முன்னாடி பின்னாடி தலை சொல்லுவாங்க கேமராக்கு ஏற்ற மாதிரி. அப்போ பிரவீன் போய் அந்த சேரை தள்ளும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், அங்கே யாருமே அதை கவனிக்கல. யார் அந்த சேர் போடுறது, பிரவீனா அப்படின்னு கேட்குறாரு பிக் பாஸ். ஆமான்னு சொன்னோன்னே பரவாயில்ல பார்க்க முடியுது பிரவீன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கிண்டலாக சொன்னார். ஸோ பிரவீன் இருக்கிற இடமே தெரியலன்றதை இன்டெரக்டாக மீன் பண்ணுறாரு. ஆனால் அது அவருக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. ஸோ அந்த கும்பலில் கோவிந்தா அவர் போட்டுகிட்டே இருந்தால் அவர் காணாமே போயிடுவார் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். நான் அப்படி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஏன்னா அவர் நாமினேஷனில் சொன்ன ரீசன்ஸ் ஆகட்டும், இப்போ இந்த QCயில் சொன்ன ரீசன்ஸ் ஆகட்டும், இல்லை நான் சொன்ன மாதிரி பிரவீன்க்கும் விக்ரம்க்கும் உள்ள பொசசிவாக ஒன்று போயிட்டு இருக்கிறதாகட்டும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவர் ஆனால் கேம் பிளேவை இன்னும் ஸ்ட்ராங்காக கொடுக்கல. தன்னோட கேம் பிளே இதுதான் வாய்ஸ் அவுட் பண்ணி வெளியில் வரல. வெளியில் அந்த குரூப்பிசம்குள்ளேருந்து வெளில வந்தால் மட்டும்தான் அவர் தெரிவார். ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டு பேரை அவர் மட்டும்தான் கரெக்டாக சொன்னார். மற்றவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக பார்வை சொல்லணும்னே சொன்னாங்க. இதில் இன்னும் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கெனி கூட ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டா, சாரி கனி கூட கெமி இருக்காங்க, ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக. தெளிவாக பாருக்கு பதில் வியானா திவாகரை சொன்னாங்க, ஆனால் பாருக்கு பதில் வியானாவை சொன்னாங்க. அவங்களோட டார்கெட் வியானா. ஏன்னா என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து பாரு அடித்தா மாட்டிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் இதை சொல்லலாம், ரெண்டு பேர் அதை சொல்லலாம்னு பேசி வச்சுக்கிட்டு பண்ண மாதிரி தான். அதாவது சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்கெல்லாம் பாருவை சொல்லுவாங்க, கனியும் கெமியை மட்டும் மாற்றி வந்து வியானாவை சொல்லுவாங்க. இப்போ வியானா வியானான்னு அந்த பேர் 2-3 வாட்டி அடிப்பட்டோன்னே அந்த பொண்ணு டென்ஷன் ஆகிட்டு போய் அழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ சுபிக்ஷா தான் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த சுபிக்ஷா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து எல்லாரும் என்ன டேக் பண்ணுறாங்க, எல்லாரும் வந்து நான் குறை மட்டும் தான் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க, என்னை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ சுபிக்ஷா போய் சமாதானம் அங்கேயே வந்து பாரு சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாம் நடக்கும், உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது, ஆனால் நம்மளுக்கு கொடுத்த வேலையை நம்ம செய்யணும், நம்ம அதில் நம்ம யாருன்னு ப்ரூஃப் பண்ணணுன்ற மாதிரி சமாதானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் தனியாக போய் சமாதானப்படுத்துறது சுபிக்ஷா தான், ஏன்னா அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ்ன்றதுனால. அப்போ அங்கே போன சுபிக்ஷா, எனக்கு சுபிக்ஷா இந்த இடத்துல தாங்க பிடிக்கவே இல்லை. ஸோ அங்கே போன சுபிக்ஷா என்ன பண்ணுறாங்க, விக்கல்ஸும் இந்த இடத்துல தான் புரியல. ஓகே உங்கள் ஃப்ரெண்டு அழறாங்க, சமாதானப்படுத்தினது ஓகே, ஆனால் இன்னொருத்தங்க கேமை அடித்து தான் ஆடணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஓகே ஃபைன், அஃப்கோர்ஸ் அந்த கேமை அப்படி தான் ஆட முடியும், ஆடணுங்கிறத விட அப்படி தான் ஆட முடியும், அப்போ தான் சர்வே பண்ண முடியுங்கிறது ஓகே. அது உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியாங்கிற மாதிரி நீங்கள் அடித்து விளையாடும் போது அது ஸ்ட்ராட்டஜியாகவும் சர்வைவலுக்கான ஒரு விஷயமாகவும் இருக்குன்னா மற்றவங்க ஆடும்போது மட்டும் அதை ஏன் குத்த சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது பாரு வந்து தனக்கான விஷயத்துக்கு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அது தப்பாக தெரிகிற சுபிக்ஷாக்கு இந்த இடத்துல இப்போ இன்றைக்கி வந்து சுபிக்ஷாவோட ஸ்டோரி வேறு போயிருக்கு, அது வைரல் ஆகிட்டு அப்படியே கொண்டாடுவீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஸ்டோரி சொல்கிற எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாளுங்க, மேக்ஸிமம் ஒரு வாரம் தான். அதுக்கு மேலே அந்த கேமோட ஃப்ளோவில் தான் அதை போக முடியுமே தவிர அந்த ஸ்டோரியை பேக்ரவுண்டில் வச்சுட்டு யாரும் ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல. மேபி அந்த ஒரு வாரத்துக்கு அந்த விஷயங்கள் இருக்கும், இந்த பொண்ணு இப்படி அந்த பொண்ணு அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்கறது அவங்களோட கேம் ஃபோக்கஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சுபிக்ஷா வந்து நான் அவங்களோட ஸ்டோரி ஓகே, பட் ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஏன் அந்த சுபிக்ஷா விஷயத்தில் எப்பயுமே ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க போய் எப்படி சமாதானப்படுத்துகிறாங்கன்னா வியானாவை, இந்த மாதிரி வந்து இப்போ கேமை திருப்பி விட்டுருக்கோம், நீ உன்னை சொல்கிறவாங்கன்னு பயப்படாத, இன்னும் வந்து ரிசல்ட் வரல, பாருவையும் 4 பேர் சொல்லியிருக்காங்க, உன்னை இப்போ 2-3 பேர் தான் சொல்லியிருக்காங்க, இது இன்னும் ஓட்டிங் ஜாஸ்தியானா பாருக்கு தான் போகும், அதனால தான் விக்ரம் அண்ணன் உன் பேரை திருப்பி விட்டாரு, ஐ மீன் பாரு பேர். ஏன்னா விக்ரம் வந்து டக்குன்னு பாருவை சொல்கிறது வியானாவை சொல்லியிருக்கணும் நியாயமா, ஆனால் சொல்லாமல் பாருவை சொன்னதுக்கான ரீசன் ஏங்க நீங்கள் வியானாவை சொல்ல வேணாம், ஆனால் பாரு மட்டும் ஏன் சொல்கிறீங்க, மற்றவங்க யாரோ சொல்ல, ரம்யா சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை? அப்போது நீங்கள் பிளான் பண்ணி தானே டார்கெட் பண்ணுறீங்க. அப்போது அந்த வீட்டில் ஆதிரையும் சொல்லலாம்ல, ஆதிரை இருக்கிற இடமே தெரியலையே, காரணம் இப்போ எலிமினேட் ஆயிடுவாங்க, ஏன் அரோரா கூட இருக்கிற இடமே தெரியலையே, அவங்கள சொல்லலாம்ல அப்படின்னும் போது ஏன் ஆதிரையை மட்டும் குறை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னும் போது அரோரா அங்கங்கே உட்காந்து தனித்தனியாக பேசுகிறாங்களா அவங்கவுங்கள பற்றி, அவங்க குறை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னும் போது நீங்கள் டார்கெட் பண்ணி தானே பார்வை சொல்கிறீங்க. அப்போது அந்த இடத்துல சுபிக்ஷா சொல்கிறது என்ன, விக்ரம் அண்ணன் அதனால தான் இப்போ வந்து பாரு பேரை திருப்பி விட்டுருக்காரு, உன் பேர் வராத மாதிரி அவர் பார்த்துக்கிறாரு, திருப்பி விட்டுருக்காரு. இப்போ எல்லாரும் வந்து அதை மாற்றி சொல்லுவாங்க. ஸோ ரிசல்ட்டுன்னு இன்னும் வர்ற ரிசல்ட் வந்து அவங்க பாரு தான் அதில் வருவாங்க, அதுக்குள்ளேயே நீ ஏன் ஃபீல் பண்ணுற, உன்னை சொல்கிற போகிறாங்க, நீ வரப்போகிற அப்படிங்கிற மாதிரினா அப்படியே வந்தாலும் என்ன தப்புன்ற மாதிரி அந்த கேமை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு விளையாடணும். பாரு அந்த இடத்துல எல்லாரும் அடிக்கிறாங்கன்னு தெரியுது, சிரிச்சிட்டே தான் அந்த பொண்ணு சொல்லுது, என்ன அடிக்கணுமோ அடிங்கடா, சரிடா நான் குறை மட்டும் தான்டா சொல்லுவேன் சரிடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த கொடுத்த வேலையை உட்காந்து வச்சு செஞ்சது தான் பாரு. ஸோ நீங்கள் ஒரு குவாலிட்டி செக்குன்னு ஒரு கேட்டகரைஸ் குறை கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை சென்டென்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஹைலைட் பண்ணி பிக் பாஸ் சொன்னதுனாலே அதை மட்டுமே டேகாக அந்த பொண்ணுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் குறை கண்டுபிடிக்காம தான் கேம் ஆடுறீங்களா, இல்லை குறை கண்டுபிடிக்காம அந்த கேமை தான் ஆட முடியுமா அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த பொண்ணுக்கு பேச முடியாதா அப்படின்னும் போது, ஏன் ஓட முடியாதா அப்படிங்கும்போது இதில் எவ்வளோ பாரபட்சம் இருக்குது, எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத என்னோட விஷயமா இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம் பண்ணி திவாகரையும் பாருவையும் குவாலிட்டி செக் அனுப்புறீங்க. ஸோ நீங்கள் என்னவா பண்ணி அனுப்புறீங்க? அவங்களுக்கான பொட்டென்ஷியலை அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடச்சி நீ இதுக்கு மட்டும்தான் லாய்க்கி, நீ இதை பண்ண முடியாது, எங்களால் கேம் ஆடுற அளவுக்கு உனக்கு அது இல்லை, நீ வெறும்னே குறை சொல்லி தான் இந்த கேம் ஆடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்கன்னா அதே நான் எனர்ஜியாக எடுத்துக்க வேண்டாம், அதையே எனக்கான பொட்டென்ஷியலாக நான் ப்ரொடக்டிவாக போடுவேண்டா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுதுன்னா அதுக்கு பிக் பாஸ் அந்த கீயை இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விடுறாருன்னா அப்புறம் அந்த பொண்ணு எப்படி கேம் ஆடும்? ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து இப்படி செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாட்டில்ஸை கலெக்ட் பண்ணி எம்ப்ளாயிஸாக இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னும் போது அந்த பாட்டில்ஸை கலெக்ட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் கிட்ட கொடுங்க. ஃபேக்ட்ரி ஓனர் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க, ஓகேங்களா? அந்த 6 பேர் 7 பேர் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க அப்போது அவங்க கிட்ட கொடுத்தோடனே அவங்க கொடுக்குற பாட்டிலில் அந்த விரிசல் விட்டது சரியாக இல்லாததெல்லாம் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ப்ராப்பராக இருக்க பாட்டில்ஸ்லாம் அவங்க ஜூஸ் ஃபில் பண்ணி அது வந்து குவாலிட்டி செக் ஆஃபீஸர் கிட்ட போய் அவங்க அந்த ஒரு 10 பாட்டில் இவங்க ஃபில் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதில் பேக்கேஜ் ஹைஜீன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கேட்டகரி வைஸ் அதை வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஒரு 10 பாட்டில் 2 பாட்டில் தான் அவங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணி ஓகேன்னு சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷன் ரூமில் விற்றா அவங்க வந்து எத்தனை பாட்டில் வந்து குவாலிட்டி செக்லேருந்து வந்து ஓகே ஆகி வந்திருக்கோ அதுக்கு காயின்ஸ் கொடுப்பாங்க. இதுதான் அந்த ப்ராசஸ், ஓகேங்களா? இப்போது இதில் அந்த காயின்ஸ் பிக் பாஸ் கிட்ட இருந்து வருது இல்லை, அப்போ அது யார் யாருக்கு அது கிடைக்கிறது? வெறும் ஓனர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்கும், ஜூஸ் ஓனர்ஸ்க்கு. ஆனால் அவங்களுக்கு சப்ளை பண்ண எம்ப்ளாயிஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு தேவைப்பட்டால் இப்போ வந்து பிக் பாஸ் கிட்டேருந்து ஒரு 5 பாட்டில் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுபி வந்து ஒரு 5 பாட்டில் விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கன்ஃபெஷன் ரூமில் அந்த 5 காயின்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த 5 காயின்ஸ் அவங்களையுமே வச்சுக்கலாம், இல்லை அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பாட்டில் சப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கும் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம். இது அவங்க இஷ்டம், ஓனர்ஸோட இஷ்டம், அவங்களேவும் வச்சுக்கலாம், எம்ப்ளாயிஸ்க்கும் கொடுக்கலாம். அப்படி வந்து அது அவங்க இஷ்டம்னும் போது ஃபஸ்ட்டு டே டாஸ்கில் வந்து இப்போது இப்படி வந்து காயின்ஸ் கிடைக்குதுன்னும் போது யார்கிட்ட ஓனர்ஸ் கிட்ட நிறைய காயின்ஸ் இருக்கோ அவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஃப்ரீ நாமினேஷன் பாஸும் கிடைக்கும். ப்ளஸ் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற, ஏன்னா எம்ப்ளாயிஸ் தான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும், அவங்களுக்கான ஒருத்தங்களை அவங்களுக்கான ஒருத்தங்களை வந்து அந்த நாமினேஷன்லேருந்து காப்பாற்றலாம். ஸோ பர்சனலாகவும் நாமினேஷன் பாஸ் கிடைக்கும், இன்னொருத்தங்களையும் சேவ் பண்ணுறதுக்கான பவரும் கிடைக்கும். இதுதான் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கு, அதாவது ஜூஸ் ஓனர்ஸ்க்கு கிடைக்கிற விஷயம், ஓகேங்களா? அப்போ பிக் பாஸ்க்கு என்ன விஷயம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால், பிக் பாஸ் எம்ப்ளாயிஸ் ஓடி ஓடி எடுக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு என்ன விஷயம்னா அவங்களுக்கும் நாமினேஷன், அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போகலாம், புரியுதுங்களா? அதாவது எம்ப்ளாயிஸாக இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க, ஓகேங்களா? அவங்க வந்து அவங்கள யார் காயின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க சூப்பர் டீலக்ஸ் ஆள் வீட்டுக்கு போகலாம். அங்கே வாரம் வாரம் 3 நாமினேஷன் பாஸ் இருக்கும்ல, அதில் ஒன்று ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களுக்கு கிடச்சிரும்.
ஸோ ஜூஸ் ஓனர்ஸ்க்கும் அந்த நாமினேஷன் பாஸ் இருக்குது, ஒருத்தங்களை சேவ் பண்ணலாம். ஃபேக்ட்ரி எம்ப்ளாயீஸ்க்கும், ஐ மீன் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்களுக்கும் யாருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கோ அவங்க வந்து அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க சூப்பர் டீலக்ஸ்க்கு போகலாம், பிக் பாஸ் வீட்டில் சூப்பர் டீலக்ஸ்க்கு போகலாம். அங்கே கொடுக்குற அந்த ஃப்ரீ பாஸ் 3 பாஸில் ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களுக்கு ஒன்று வந்துடும். ஸோ இந்த டாஸ்க்கே நாமினேஷன் பாஸ்க்காக தான். ஸோ அவங்களுக்கும் ஒன்று வரும், இன்னொருத்தவங்களுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அப்படின்னும் போது இந்த இடத்துல கியூசிக்கான ஒரு விஷயம்னு வரும்போது யார் எடுத்துகிட்டு பாயிண்ட்ஸ் ரெண்டு பேருமே இவங்க தான் கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஜூஸ் ஓனர்ஸும் எம்ப்ளாயீஸும். அப்போ இதில் பெனிஃபிட் கியூசிக்கு என்ன வரும்னு கேட்டால் கியூசிக்கு ஒன்றும் கிடையாது. முடிஞ்சால் அவங்க என்ன பண்ணலான்னா, ஏன்னா கியூசி ரெண்டு பேரும் ஒருத்தவங்க வந்து சூப்பர் டீலக்ஸாக வீட்டாளுங்க திவாகர், இவங்க வந்து யார் பாரு பிக் பாஸ் வீட்டாளுங்க. அப்போது பிக் பாஸ் வீட்டாளுங்களை யாரையாச்சும் சேவ் பண்ணுற பவர் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க வீட்டுக்கு அது ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கு கிடச்சதுன்னா பாரு யார் சேவ் பண்ண போகிறா? யாருக்குமே தான் அந்த வீட்டில் பிடிக்கவே இல்லையே. அதுக்கு தான் கார்னர் பண்ணி பாருவை அந்த சீட்டில் உட்கார வச்சது. ஸோ உனக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், நீயாவும் டாஸ்க் விளையாட முடியாது, நீ வந்து என்ன ஆடுறியோ நீயே ஆடிக்கோ அப்படிங்கிற மாதிரி கார்னர் பண்ணி இன்டென்ஷனாக உட்கார வச்சது தான் அந்த விஷயம். ஆனால் அந்த இடத்துல தான் பிக் பாஸ் அடுத்த நாள் ஒரு ட்விஸ்ட் வச்சு பவரையே கொடுத்துட்றாரு. ஸோ நீங்கள் பவர்லெஸ்ஸாக உட்கார வச்ச பாருவை பவர்ஃபுல்லாக ஆக்குனது பிக் பாஸோட அந்த ட்விஸ்ட். இது 1 ஹவரில் வரவே இல்லை. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான எபிசோடில் ஃபுல்லாக பாரு வந்து அந்த விஷயங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணுது. சரி, ஓகே, இந்த ஃபஸ்ட் டேல ஆனதையே பேசுவோம். இது இந்த மாதிரி ஆச்சுங்களா? அப்போ ஃபஸ்ட் டேல ஆகும்போது யாரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்னா, ஆல்ரெடி இதில் பர்சனல் வெஞ்சன்ஸ் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இவங்க திவாகருக்கும் பாருக்கும் இருக்கணும் போது என்னை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு பாருக்கு ஒரு கோவம் இருந்தாலும் சரி கொடுத்த வேலையை நான் எப்படி செய்கிறேன்னு பாடுறேன். ஏன்னா குறை தாண்டா கண்டுபிடிக்கணும், அதில் தாண்டா பெஸ்ட்டுன்னு சொன்னீங்க, அதை பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்டாக நான் எப்படி பண்ணுறேன் பாடுறா அப்படின்ற மாதிரி இவங்க நுக் அண்ட் கார்னர் நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எஃப்ஜே இதில் வந்து எஃப்ஜே கூட கனி டீல் பேசுகிறாங்க. ஏன்னா எஃப்ஜே யார்? சூப்பர் டீலக்ஸ் வீட்டாள். கனி யார்? பிக் பாஸ் வீட்டாளுங்க. அப்போது உங்களுக்கு காயின்ஸ் வேணுமா, என்ன இது வேணுமா, என்ன வேணும் அப்படின்னும் போது எனக்கு காயின்ஸ் வேணாம், எனக்கு உனக்கு ஒரு பவர் கிடைக்கும்ல அது வேணும். அதாவது எஃப்ஜே வின் பண்ணால், ஒரு வேளை எஃப்ஜே வின் பண்ணால் ஜூஸ் ஓனர் டாஸ்கில் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும்ல, உனக்கும் கிடைக்கும், இன்னொன்று நீ ஒருத்தங்களை சேவ் பண்ணல, நீ என்ன சேவ் பண்ணுன்னு ஒரு டீல் பேசுகிறாங்க எஃப்ஜே கனி. ஸோ எல்லாருமே ஸ்ட்ராட்டஜி தானே, அப்போ அவங்களும் தானே பண்ணாங்க. பாரு பண்ணால் தப்புன்னா இவங்க பண்ணதுக்கு பேர் என்ன, அப்படியே சும்மா ஆடிட்டாங்களா கனியாக்கா? இத்தனைக்கும் அவங்க நாமினேஷன்லேயே இல்லை. ஓகேங்களா? நாமினேஷனுக்கே இன்னும் வரல, மக்களை இன்னும் சந்திக்கவே இல்லை. அவங்க நாமினேஷனில் உள்ளே இருக்கவங்க நாமினேட் பண்ணால் தான் வருவாங்க. அதுக்கு தானே நீங்கள் குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி நாமினேஷன் ஆகாமையாக ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க. நாமினேஷனில் இல்லாதவங்க உங்களுக்கே நாமினேஷன் பாஸ்க்கு ஆடுறீங்க அப்படின்னா போன வாரம் டின்னருக்காக தானே பண்ணீங்க ஆடினீங்க, இப்போ ஏன் டீல் பேசுறீங்க? இப்போ நல்லவங்களா நீ அந்த பவர்லாம் எனக்கு கொடுக்க வேணாம், நான் நாமினேஷனுக்கே போக மாட்டேங்கிறேன், போனாலும் மக்களை சந்திக்கிறேன் நான் சொன்னாங்க கனியக்கா. இல்லை இல்லை டீல் பேசுனீங்கல்ல, எல்லாருக்கும் ஆசை தானே பக்கோடா சாப்பிட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டீல் பேசுனாங்க, ஓகே அப்படின்னு அவர் சொன்னார். இங்கே வந்து கியூசி செக்குக்கு வருது, வினோத்தோட பாட்டில்ஸ் இங்கே போகுது.
அப்போது திவாகருக்கு ஆல்ரெடி திவாகர் வினோத்தை பிடிக்காத நம்ம எல்லா பாட்டிலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? வினோத் வந்து எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு. அப்புறம் ரம்யா 10 பாட்டில் கொடுக்குறாங்க, அதில் 2 தான் செலக்ட் ஆகுது. சபரி 9 பாட்டில் கொடுக்குறாரு, 1 தான் செலக்ட் ஆகுது. சுபி 6 கொடுக்குறாங்க, 1 தான் செலக்ட் ஆகுது. எஃப்ஜேக்கும் வினோத்துக்கும் 0-0. எஃப்ஜேவை பார்த்தா இவங்களுக்கு பாருக்கு ஆகாது, வினோத்தை பார்த்தா திவாகருக்கு ஆகாது. அது அந்த கேல்குலேஷனுக்குள்ளே வந்துருச்சு. ஆதிரி 8 கொடுக்குறாங்க, 2 தான் செலக்ட் ஆகுது. ஸோ இது பிக் பாஸ் ரூம்குள்ளே போகுது. அவர் வந்து அந்த காயின்ஸ் வந்து யாருக்கு எவ்வளோ கொடுக்குறாரு, இப்போ இந்த காயின்ஸை நீங்கள் வச்சுக்க போகிறீங்களா, மற்றவங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா, அதாவது எம்ப்ளாயிஸ் கொடுக்க போகிறீங்களா, நாங்கள் தான் வச்சுக்க போகிறோம் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி தான் அந்த பதிலை சொல்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க பேர் இருக்க விஷயத்து பாக்ஸ்குள்ளே அதை போட்டுடுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு ஆச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நைட்டில் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா கூட ஒரு டீல் பேசி எப்படியாச்சும் பண்ணலாம், வினோத் கூட பேசலாம் அப்படின்ற மாதிரி நைட்டில் ஆல்ரெடி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் ரம்யா இவங்க திவாகரும் பாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே நம்ம ஃபேராகவே ஆடிடலாம், இதெல்லாம் வேணாம் ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படின்ற மாதிரி வேணும் வேணாம்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டுக்குள்ளே 2 பேர் இருக்காங்க. ஏன்னா திவாகர் வேணான்னு சொல்கிறதுல அவர் திவாகர் ரொம்ப நல்லவர்லாம் இல்லைங்க வேணான்னு சொல்கிறதுக்கு, அவருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் என்னென்னா இன்னொன்று கேட்டால் எஃப்ஜேவையும் சபரியும் இந்த சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி பிளான் பண்ணதே திவாகர் தான். அதை அவர் அங்கங்கே சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? அப்போது அவங்க 2 பேரும் இங்கே வந்தால் பாரு இந்த சைட் போனது உனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற பாரு இந்த சைட் போனதுக்கு நீ ஃபீல் பண்ணல, ஆனால் நீ அதுக்கு ஃபீல் பண்ணலை, பாரு கார்னர் பண்ணி இந்த சைட் தூக்கி போடுறாங்களேன்றதுக்காக நீ ஃபீல் பண்ணல. எஃப்ஜேவும் சபரியும் இந்த சைட் வந்துட்டாங்கன்ற மாதிரி நீ சந்தோஷப்பட்ட. அதே மாதிரி தான் சபரியும் 2 நாமினேஷன் பாஸ் தான் அந்த சைடுக்கு வாங்க முடியும்னும் போது அந்த 2 நாமினேஷன் பாஸ் தானே எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் வந்துச்சு. அப்போ சபரி அதை விட்டு கொடுத்தா மாதிரியும் அதை மற்றவங்க விட்டு வினோத்துக்கும் வருது. ஸோ கமருதீனுக்கு ஆல்ரெடி ஒரு ஃப்ரீ நாமினேஷன். ஸோ 2 தான் இந்த சைடுக்கு வருதோ இல்லைங்களா இந்த வாரத்துக்கானது. ஏன்னா கமருதீன் ஒன்று வின் பண்ணிட்டாரு. அப்போ மிச்சம் 2 எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் வருதுன்னா சபரி விட்டு கொடுத்ததுனால தான் திவாகருக்கு வரும்னா, அப்போ சபரியும் திவாகரும் க்ளோஸுங்கிற மாதிரியோ இல்லை சபரி கூட ஜால்ரா போட்டு திவாகர் ட்ராவல் ஆயிடுறாரு. அதே மாதிரி எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்காக வேணும்னு சொல்லி ரம்யாவும் சுபிக்ஷாவும் அங்கேயே குத்தகைக்கு எடுத்த மாதிரி உட்காந்துருக்கோங்க. சபரி வந்தோடனே எஃப்ஜேக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கப்பு சிப்புன்னு சைலண்ட் ஆகி எப்படி எஃப்ஜே கொடுத்தாங்க? ஸோ உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நீங்கள் மற்றவங்க கூட ட்ராவல் பண்ணி திவாகர் ஒரு பிளான் பண்ணி அவருக்கு அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வருதுன்னா, அங்கே அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்காக டாஸ்க்கும் விளையாடி ஆனால் இந்த பக்கமும் வந்துட்டு திருப்பி அடி வாங்கி பாத்ரூம் க்ளீன் பண்ணுற பாருக்கு அது ஹிட் ஆகாதா? அவங்களுக்கு கோவம் வராதா? இல்லை அவங்க கேம் அவங்க எப்படி வந்து சஸ்டெயின் பண்ணிக்கணுன்ற பிளானை அவங்க போட மாட்டாங்களா? அப்போ அது போடும்போது அது மட்டும் ஏன் வந்து போன வாரமாக திவாகருக்கு அந்த பாஸ் ஆதிரைக்கு தானே அவர் கொடுத்தாரு. அவர் என்ன வந்து பாருக்கா கொடுத்தாரு? இல்லையே, தனக்காகவும் வச்சுக்கல, ஆதிரைக்காக கொடுத்தாரு. இப்போ இந்த வாரம் எஃப்ஜேவையும் சபரியும் வந்து காக்கா பிடிச்சிட்டு அவங்களது ஒரு பாஸ் திவாகருக்கு வாங்கிட்டார். அப்போது ஒரு ஒரு வாரமும் நீங்கள் எதையோ ஒரு மேலே ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ட்ராவல் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னா அந்த பொண்ணு ஏதோ ஒன்று ப்ளே பண்ணணும்ல. அப்போ அந்த பொண்ணு கையில் ஒன்றுமே கேமே ஆட முடியாமல் கியூசியாக உட்கார வைக்கும் போது டார்கெட் பண்ணி அப்போ அந்த பவர் யூஸ் பண்ணி நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன் செய்கிறேன்னும் போது நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் வந்தால் இந்த இடத்துல பாருக்கான நியாயங்கள் அவங்கவுங்களுக்கான நியாயங்கள் அவங்கவுங்களுக்கானது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்றைக்கி நடந்த அந்த ஃபுல் அலப்பறை என்ன, பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். Thank you guys.